பாஞ்சு வயசுலேயே கர்ப்பமானா ஏற்றுப்பாங்களா சமுதாயத்தில்? அந்த எண்ணம் தோணும்போது நம்ம வாழக்கூடாது, இனிமேல் வாழவே வேணாம், யாருக்காக வாழணும் அப்படிலாம் ஒரு எண்ணம் தோணும். அந்த பய உணர்வு தான் என்னை அந்த சூழலுக்கே கொண்டு போச்சு. இப்போயும் அடிக்கடி ஒரு சின்ன சின்ன எண்ணம் வரும். இருந்தாலும் ஃபீலிங் வரும்போது அதுக்கெல்லாம் அழுவேன், எல்லோரும் நினச்சிக்கின்னு. அது அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ப்பேன், என்ன ஒன்றா போய் பேசுவேன். பேசும்போது என் மனசு இதுவாகிடும், அந்த எண்ணம் போயிடும் எனக்கு.
சூசைட் வந்துட்டு the final stage of hope. நான் லைஃப்பில் வாழ்கிறதே எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வர்றது தான் நம்மளுக்கு கடைசி ஸ்டேஜ் தான் சூசைடு.
உலகிலேயே அதிக தற்கொலைகள் இந்தியாவில்தான் நடக்கின்றன என்பது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் தற்கொலைகளால் மட்டும் சுமார் ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்கின்றனர். கடந்த காலங்களை ஒப்பிடும்போது சமீப ஆண்டுகளாக தற்கொலை செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கை இந்தியாவில் அதிகரித்து வருவதாக தேசிய குற்ற ஆவண காப்பகம் தெரிவிக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவிற்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில்தான் அதிக தற்கொலைகள் நடக்கின்றன என்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது.
ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூசைட்ஸ் வந்துட்டு அக்ரிகல்ச்சரல் லாஸஸ்னால தான் மெயினாக சூசைட்ஸ் வருது. விவசாயம் சரியாக போகலை அப்படிங்கிறதுனால. அடுத்த காரணங்கள் பார்த்திங்கன்னா கல்யாணமான பெண்கள் அவங்க குடும்பத்தில் போய் அந்த டௌரி விஷயங்கள், இல் ட்ரீட்மெண்ட், இன்லாஸில் வந்து சரியாக பார்த்துக்கல அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி சூசைட்ஸ். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா சூசைட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மத்தியில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நான் கிளியர் பண்ணல, நான் படிக்க விரும்பின கோர்ஸில் என்னால் ஜாயின் பண்ண முடியல. அதே மாதிரி ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா harassment, physical and sexual harassment நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் நம்மளுக்கு சூசைட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக வருது. இப்போ எப்போவே நல்லா பேசிகிட்டு இருக்கிற ஒரு பர்சன் திடீர்னு பேசாமல் இருக்கிறாங்க, எல்லாருக்கிட்டேருந்து ஒதுங்கி போகிறாங்க, அவங்க யூஸ்வலாக பண்ணுற ரொட்டீன் எதுவுமே பண்ணாமல் இருக்காங்கன்னா அது என்ன நம்ம சஸ்பெக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம பேசணும். ஸோ ஒன்ஸ் ஒரு பர்சனுக்கு வந்து நான் என் உயிரை எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் தெரப்பி தேவை.
சோஷியல் மீடியா விட்டு வெளியே இருக்கிறது தான் ஆக்சுவலான உலகம். அந்த உலகத்தில் இன்னும் நம்ம மென்டல் ஹெல்த்தை பற்றி டைலாக் வந்துட்டு ஓப்பனும் கிடையாது, காமனும் கிடையாது. மென்டல் ஹெல்த்தை பற்றி பேசுகிறதுக்கான லாங்குவேஜ் ஆக்சுவலி நிறைய பேருக்கு கிடையாது. இன்னி வரைக்கும் வந்துட்டு இதை வந்து ஒரு ட்ரீட்டபிளான ஒரு மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்னஸ், லைக் ஒரு டயபெட்டிஸாவோ வேறு எந்த இல்னஸாவோ பார்க்கறதுக்கு நிறைய பேரால் முடியல, தெரியல. அண்ட் அந்த ஒரு Awareness இன்னும் ஜாஸ்தி நம்மளுக்கு தேவைப்படுது.
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்லையுமே மென்டல் ஹெல்த்துக்குன்னே தனியாக டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறாங்க. ஆனால் அவ்வளோ ரெடியாக வரமாட்டாங்க. இப்போ நம்மளை சிட்டியில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு கன்சல்டேஷன் கிடைக்கிற அளவுக்கு கிராமப்புறங்களில் வரமாட்டாங்க. அக்சஸ் இருக்குது, Awareness இல்லை நம்மளுக்கு. ஸோ Awareness தான் நம்ம இன்னும் க்ரியேட் பண்ணணும்.
Mental wellbeing is a collective project and it requires collective action. So ஒரு மென்டல் வெல்பீயிங்கை லாஸ்ட் இந்த லைனில் இருக்கிற ஒருத்தருக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, that should be our collective work.
நான் நினச்சி பார்ப்போம் ஒரு ஒரு டைமில், முன்ன இருந்ததோட நம்ம படித்து முடிச்சுட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போ தாயாக இருக்கோமே, கணவர் இல்லைன்னா கூட நம்ம வாழ்ந்துட்டோமேன்னு ஒரு எண்ணம் எனக்கு தோணுது. நல்லபடியாக இருக்கோம். இதே வருங்காலத்தில் நம்ம பசங்களும் நம்ம சொல்லித்தரணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு எண்ணம் தோணும். சும்மா சாதாரணமாக அவங்க செத்து போனும் போது அது மன மனதளவில் ரொம்ப ஆழமாக பாதிப்படையும். ஆனால் சாதாரண வார்த்தை கூட யாருக்கும் சொல்லக்கூடாது. மீண்டும் அதுமாரி என்ன மாதிரி இருக்கவங்க அந்த தற்கொலை எண்ணத்தை நினைக்கக்கூடாது. சமுதாயத்துக்கோசரம் நம்ம நாலு பேர் கையில் வாழ்ந்து காட்டணும்.